வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டு விகாரி ஒன்று கட்டப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வரும் நிலையில் அப்பகுதியில் மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளதாக குறித்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் காணி உரிமையாளர்களுக்கு கொழும்பில் வைத்து உறுதியளித்த சில நாட்களிலேயே இவ்வாறான செயற்பாடு இடம்பெறுவதை கண்டிப்பதாகவும் இந்த விடயத்தில் சர்வதேசம் தலையீடு செய்து உரிய தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் மார்ச் இருபத்தி மூன்றாம் திகதி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் இருபத்தி ஏழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த இருபத்தேழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெலிகம, கல்கிசை, அகுங்கல்ல, தெவினுவர, கல்கிச, தொடங்கொட, மன்னார், அம்பலாந்தோட்டை, காலி, கொட்டாஞ்சேனை, மினுவாங்கொடை, மித்தனிய, புதுக்கடை, ஜாயில, ஹம்பகா, வெளிவேறிய, மிதிகம, அம்பலாங்கொட, தெவுந்தர உள்ளிட்ட பல காவல்துறை பிரிவுகளில் இந்த துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இரண்டு சம்பவங்கள் நீதிமன்றத்திற்குள்ளும் நீதிமன்றத்திற்கு வெளியேயும் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையால் மக்களால் பெரிதும் பேசப்பட்டது. அதன்படி ஜனவரி பதினாறாம் திகதி மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் மேலும் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வந்திருந்த இரண்டு பேரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ என்ற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்டார். நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்ட போது சட்டத்தரணி போல் வேடமணிந்த நபரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதுடன் பின்னர் அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்து செல்ல தவறியதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த தனிப்பட்ட நேர்காணல் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். இந்திய முதலீட்டாளர்கள் உட்பட தொடர்புடைய பங்குதாரர்களும் இலங்கை அரசாங்கமும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு திட்டத்திற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த திசைகாட்டி பேச்சுவார்த்தை நடத்த என்ன தேவை உள்ளதென்றும் ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இந்த நிலைமையானது எதிர்காலத்தில் பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களுக்கு தடையாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தனது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கைகளை முன்னெடுத்து செல்லுமாறும் தற்போதைய அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய பெருங்கடலை மையமாக கொண்டு ஆசியாவை நோக்கிய உலகளாவிய சக்தி மாற்றம் நடைபெற்று வருவதாக சுட்டிக்காட்டிய அவர் இலங்கை அதிலிருந்து பயனடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டில் அரசு சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்தவொரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டபூர்வமாக அரசுடைமையாக்கப்படும். பல்வேறு காலங்களில் இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமானவர்கள், தந்தீர், மகன்கள், உறவினர்கள் என அனைவரும் ஒன்று கூடி நமது நாட்டின் அரசு சொத்து, அரச வளங்கள் மற்றும் அரச நிதியை பல்வேறு வழிகளில் துஷ்பிரயோகம் செய்து கையகப்படுத்தியுள்ளனர். மேலும் அவர்கள் அவற்றை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொண்டுள்ளனர். சட்டவிரோதமாகவோ அல்லது முறையற்றதாகவோ கையகப்படுத்திய எவருடைய சொத்தையும் சட்டபூர்வமாகவும் முறையாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் மீட்டெடுக்க அரசாங்கத்திற்கு உதவும் புதிய சட்ட ஏற்பாடுகளுக்கான சட்டமூலம் ஏப்ரல் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்திற்கு வரவுள்ளது. நாங்கள் இந்த நாட்டு மக்களின் அபிலாஷைகளை நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் நம்பிக்கையையும் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம் என தெரிவித்தார். உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் இலங்கைக்கு வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நான்கு வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழு ஒன்றை அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு சேர்க்கும் போது அந்த பிள்ளையின் பிறந்த திகதியே கணக்கில் கொள்ளப்படுகிறதே தவிர அந்த பிள்ளை கருவில் உருவான திகதி கணக்கில் கொள்ளப்படுவதில்லை. அத்தகைய திகதியையும் எவராலும் நிச்சயமாக கூற முடியாது. இந்த விடயத்திலும் அதுபோலவே தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகன உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதியோட்டத்திற்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாக பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட்ட முறைமைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெல் பயிர்களை அழித்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேயர் அளவிற்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது வீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனிய நகரமான ஜபோரிஷியாவில் நேற்றிரவு இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் உக்ரைனின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் நடந்த தாக்குதல்களில் மேலும் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜாபுரிஷா மீது பத்து முறை தாக்குதல் நடந்ததாகவும் இதில் பதினான்கு வயது சிறுமியும் அவளது பெற்றோரும் உயிரிழந்துள்ளனர் என்றும் மேலும் ஒரு கைக்குழந்தை உட்பட பன்னிரண்டு பேர் காயமடைந்தனர் என அந்நகரின் ஆளுநர் இவான் பெட்ரோ தெரிவித்துள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.